இவங்க தான் சுடுகாட்டு காளி. ஒரு 16 வருஷத்துக்கு முன்னாடி நான் மொதல் டைம் வேஷம் போடும்போது எங்கள் செட்டில் ஒருத்தர் சுடுகாட்டு காளி வேஷம் போட்டிருந்தாரு. அந்த காலத்தில் ஃபோன்லாம் கிடையாதுங்கிறதுனால நாங்கள் ஃபோட்டோ வீடியோ எதுவும் எடுக்கல.
அவர் வந்து
ரொம்ப சாந்தமான ஒரு கேரக்டர் தான். அவருக்கு வந்து சாமியோட அருள் இறங்கவே இல்லை. காளி பூஜை அன்னைக்கு ரொம்ப சாமி எல்லா சாமிகளும் சேர்ந்து காளியோட அருளை இறக்குறாங்க. அவங்க கையில் எலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டு சாமி ஆடுறாங்க, விபூதி போட்டு சாமி இறக்குறாங்க. என்ன பண்ணியுமே அவங்களுக்கு வந்து சாமி இறங்கவே இல்லை. அதுக்கு அடுத்த நாள் நம்ம மாலை போடுறதுக்காக நம்ம கொடியேறின அன்னைக்கு குலசை கடற்கரையில் போயிட்டு பூஜை பண்ணுறோம், கும்பம் எடுக்கிறாங்க. அப்பவும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு சாமி ஏற்றுறாங்க. எவ்வளவோ மேளம் அடிக்கிறாங்க, எவ்வளவோ ரொம்ப நேரம் ஆடுறாங்க. கையை பிடிச்சிட்டு ஆடுறாங்க, கையில் எலுமிச்சம் கனியை வச்சுட்டு எவ்வளவோ அருள் இறக்கி இறக்கி பார்க்குறாங்க. அவங்களுக்கு சாமி இறங்கவே இல்லை கடைசி வரைக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சாமி காளியோட வேஷம் போடுறாங்க. சாமியோட அருள் இறங்கி ஆடாமல் இருந்தால் நல்லா இருக்காதுன்ட்டு மறுபடியும் அவங்க வேஷம் போட்டுட்டு வந்து நிற்கிறாங்க. வேஷம் போட்டுட்டு சும்மா இருக்கிறாங்க, சாமி ஆடவே இல்லை. அதுக்கப்புறமா செட் அடிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊருக்காக போகிறோம். குற்றாலம் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஒரு ஊருக்காக போகிறோம். 3 நாள் அவர் சாமி இறங்கவே இல்லை, சாமி ஆடவும் இல்லை. மறுபடியும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு சின்ன கோவிலுக்குள்ளே போகிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ரொம்ப சின்ன கோவில், உள்ளே நுழையக்கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு கோவிலுக்குள்ளே போகும்போது நாங்களாம் வெளியே நிற்கிறோம், உள்ளே போக முடியாமல். திடீர்னு பார்த்தா பயங்கர சவுண்டு, ஏதோ ஆடு கத்துற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. என்னடா இது சவுண்டு கேட்குறதுன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக போய் பார்க்குறாங்க. பார்த்தா இந்த சுடுகாட்டு காளி வேஷம் போட்டவர் ஆடுறாரு. ஃபஸ்ட் டைமாக பயங்கரமாக ஆடுறாரு. சரியான ஆட்டம் அந்த வருஷம். இது வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு சாமி ஆடினதில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆடுறாரு. அவர் ஆடும்போது என்னாச்சுன்னா, அந்த சூளம் வச்சுருக்காரு கையில். அந்த சூளம் வந்து அவர் கையை கிழிச்சி கையிலேருந்து பஞ்சுலாம் பறக்குது காற்றுல. அந்த அளவுக்கு அவர் ஆக்ரோஷமாக ஆடுறாரு. அவர் ஒவ்வொரு டைமும் ஆடும்போது அவர் கை கட்டியிருக்கிறார்ல சைடில், அந்த துணி கை, அந்த கை எல்லாமே கலண்டு கீழே விழுது. ரெண்டு சைடில் வந்து கலந்து கீழே விழுற அளவுக்கு அவர் அவ்வளோ ஆக்ரோஷமாக பயங்கரமாக ஆடுறாரு. எல்லாரும் போய் அவரை தான் பிடிக்கிறாங்க, கட்டுப்படுத்தவே முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமாக சாமியோட அருளில் இறங்கி உக்கிரமாக ஆடுறாரு. அவர் வந்து ரொம்ப அமைதியான சாந்தமான கேரக்டர் தான். ஆனால் அவருக்குள்ளே அவ்வளோ ஆக்ரோஷமாக சாமி இறங்கி ஆடுது. அதுக்கப்புறமா உள்ளூருக்கு வரும்போது அவரெல்லாம் கட்டுப்படுத்தவே முடியல, சரியான ஆட்டம் ஆடுறாரு. உள்ளூருக்கு வந்தோடனே சாமி ஆட்டம் அப்படி ஆடுறாரு. இந்த சுடுகாட்டு காளி மயான காளி வேஷம் போடுறவங்களுக்கு பெரும்பாலும் ஓவல் ஃபேஸாக தான் இருக்கும். அவருக்கும் அதேமாதிரி ரொம்ப ஓவல் ஃபேஸாக தான் இருந்தது. அதனால தான் சாமி வந்து அவருக்கு ரொம்ப துடியாக இருந்தது. அதே மாதிரி கல்யாணத்தில் நிறைய பிரச்சனை வரும். இந்த மாதிரி சுடுகாட்டு காளி மயான காளி வேஷம் போடுறவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கல்யாணம் ஆகாது. ஆனாலும் அதுக்கப்புறமும் நிறைய பிரச்சனை வரும். அவரும் நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார். 15-16 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நிறைய பேர் வந்து மரத்தில் தான் கை வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் அந்த பஞ்சு கையெல்லாம் ரொம்ப கம்மி தான். அப்போ தான் அந்த பஞ்சு கையே ஸ்டார்டிங் டைம் அது அப்போ தான் செய்யவே செஞ்சாங்க. அது உள்ள பஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு அப்போ தான் தெரியும். அந்த அளவுக்கு அவர் சாமி ஆடி அது கிழிஞ்சி அப்பப்போ கிழியும், கிழிஞ்சி கிழிஞ்சி பறக்கும். அதுக்கப்புறம் அவர் வேறு கை மாற்றினார். அதுக்கு அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷமும் அதே மாதிரி தான் பயங்கரமாக சாமியோட அருள் இறங்கிச்சு.
3 வருஷம் இவர் அருள்வாக்கு யாருக்குமே சொல்லவே இல்லை. 3 வருஷம் கழித்து தான் வாய்ப்பு விட்டு திறந்து அதுக்கப்புறமா தான் ஒவ்வொருத்தருக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேச ஆரம்பித்தார். ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் சாமி ஆடி 1 வருஷம் 2 வருஷத்துலேயே அருள்வாக்கெலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஆனால்
நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்கள் செட்டில் பெரும்பாலும் எல்லாருக்குமே 3 வருஷம் ஆனால் தான் அவங்களுக்கு வாய்ப்பு விட்டு திறக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அருள்வாக்கெலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனால் ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1 வருஷத்துலேயே அருள்வாக்கு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. எங்கள் ஊர் மக்கள்லாம் இன்னும் வரைக்கும் தசரானாலே அவரோட சாமி ஆட்டத்தை தான் பற்றி பேசுவாங்க. அவர் அந்த அளவுக்கு அந்த வருஷம் ஆடினார். 16 வருஷம் ஆனாலுமே இன்னும் வரைக்கும் யாருமே மறக்கவே இல்லை. அவ்வளோ ஆக்ரோஷமாக அவ்வளோ பயங்கரமாக சாமி ஆடினார். இந்த சுடுகாட்டு காளி வந்து அப்படி தான் ரொம்ப ஆக்ரோஷமாக வருவாங்க. அதே மாதிரி நான் பார்த்த வரைக்கும் ஒருத்தங்க சுடுகாட்டு காளி வேஷம் போட்டுட்டு நிறுத்திட்டாங்கன்னா அந்த செட்டில் வேறு யாருக்காவது எந்த ரூபத்துலையாவது வந்து அதே சுடுகாட்டு காளியம்மன் வந்து இறங்கி அதே வேஷத்தை போட வைப்பாங்க. அந்த வேஷம் வந்து ஒரு செட்டில் இருக்குதுன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகும். அப்படி நிறுத்துறது வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நிறையா செட்டுகளில் இது வந்து என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அந்த சுடுகாட்டு காளி இறங்கிட்டாங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் அந்த செட்டில் எப்படியும் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் புதுசாக கூட அந்த வேஷத்தை போட்டுட்டு வந்து கண்டிப்பாக அந்த செட்டில் இருப்பாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.